Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி அவல் வச்சு டேஸ்டியான ஒரு பர்ஃபி பண்ணிடலாம். ஈஸியாக நம்ம இது பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வெள்ளை அவல் இல்லைன்னா சிவப்பு அவல் ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. கூடவே ஏலக்காய் எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு மண்டவெல்லம் எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காவை நல்லா துருவிட்டு நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நம்ம அவல் எடுத்தோம்ல, இதை லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. மிக்சியில் பொடிகிற அளவுக்கு கொஞ்சம் கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணாலே போதும். இப்போ இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ண உடனே இதை ஒரு நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சுட்டு நம்ம வந்து மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. நம்ம மண்டவெல்லம் எடுத்தோம்ல, இதை நல்லா பொடி பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட அரை டம்ளர் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி எடுத்து இதை கரைசல் எடுத்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். சர்க்கரை நமக்கு நல்லா கரைஞ்சிருக்கு. இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. அவல் வறுத்து வச்சோம்ல, இதை மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். அவல் கூட மூணு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் இந்த அளவுக்கு பவுடராக அரைச்சி வச்சுக்கலாம். இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் பால் எடுத்தோம்ல, இது வந்து ஃபஸ்ட்டு பால் வந்து கட்டியானது ஃபஸ்ட்டு பால் எடுத்துருக்கோம் நம்ம. நீங்கள் ஒரு சின்ன தேங்காய் இருந்தால் ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுக்கிற நம்ம கட்டிப்பால் இருக்குல்ல, அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கட்டியாக இருக்குன்னு. இதை வந்து அவல் அரைச்சி வச்சோம்ல, மிக்சியில் பொடி பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கட்டிகள் இல்லாமல் கலக்கி விட்டுக்கோங்க. அவல் வந்து சீக்கிரம் கட்டி பிடிக்கும். மொத்தமாகவே ரெண்டு ஸ்பூன் நெய்யே போதும் நமக்கு. இந்த அவல் பர்ஃபி வந்து சூப்பராக இருக்கும். நம்ம குயிக்காகவும் பண்ணி எடுத்துடலாம். இப்போ லைட்டாக அவல் வந்து நம்ம தேங்காய் பாலில் வந்து லைட்டாக கட்டியாயிருக்கு இல்லையா, சர்க்கரை கரைசல் எடுத்து வச்சோம்ல, இதை வந்து ஃபில்டர் பண்ணி இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஹையில் வச்சோன்னா அது ரொம்ப கட்டி பிடிச்சிரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை பொடி பண்ணி வச்சோம்ல, இதையும் ஆட் பண்ணிக்கலாம்.
வறுத்த வேர்க்கடலை நம்ம ஆட் பண்ணியிருக்கனால நல்ல மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். வேர்க்கடலை அவல் எல்லாம் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இதில் ஒரு பிஞ்சு மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டை கூட்டி காட்டுறதுக்காண்டி உப்பு ஆட் பண்ணுறோம். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கலாம். நட்ஸு வேணும்னா உங்களுக்கு நெய்யில் ஃப்ரை பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம ஒரு கப் அவல் தான் எடுத்தோம். அதில் எவ்வளவு நமக்கு அல் பர்ஃபி வந்திருக்கு பார்த்தீங்களா? பேனில் ஒட்டாமல் வருது பார்த்தீங்களா? நம்ம தேங்காய் பால் இதெல்லாம் ஊற்றிருக்கிறனால நமக்கு நெய் அதிகமாக இதில் தேவைப்படாது. பாருங்கள், நமக்கு நல்லா வந்து செட்டாகி வந்திருக்கு. ஆ ட்ரேயில் இதை ஆட் பண்ணிக்கோங்க. ட்ரேயில் அரை ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா எல்லா சைடும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ட்ரேயில் நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல, இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஈவனாக நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. இது ரெண்டு நிமிஷம் அப்படி செட்டாகி இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஈவனாக பர்ஃபி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக நம்ம இந்த ஸ்வீட் செஞ்சிடலாம் அவல் வச்சு. இப்படி ஓரங்களை கத்தியாக லைட்டாக எடுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள், டேஸ்டியான அவல் பர்ஃபி நமக்கு ரெடியாக இருக்குது. என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், டேஸ்டியான அவல் பர்ஃபி சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் சுவையோடு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த அவல் பர்ஃபி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.